Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரதமர் வீடு கட்டும் திட்டம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. அந்த திட்டத்தை பற்றின முக்கிய அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக வந்து இந்த பிரதமர் வீடு கட்டும் திட்டம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கனவு இல்லம் அந்த திட்டம் நம்மளுக்கு தெரியும், ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில இன்ஃபர்மேட்டிவான விஷயம் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். இப்போ வந்து பிரதமர்த்து ஒரு வீடு கட்டுற ஸ்கீம் வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் இதுவுமே ஒன்று இருக்குது. அதன்படி பார்த்திங்கன்னா பிரதமர்து ஆல்ரெடி வீட்டு வசதி திட்டம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா மூ மூ இன்னும் மூணு கோடி வீடுகள் வந்து கட்ட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேருந்து கட்டின்னு வராங்க. அதன்படி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பத்து ஆண்டில் ஒரு நாலு புள்ளி இருபத்தோரு வீடுகள் ஆல்ரெடி வந்து இந்தியா ஃபுல்லாக கட்டியிருக்காங்க தகுதியான ஏழை குடும்பங்களுக்கு அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அனைத்து வீடுகளுக்கும் கழிப்பறைகளாக இருக்கட்டும், சமையல் எரிவாயு இணைப்பு, அப்புறம் வந்து மின் இணைப்பு, இது வெயிட்டு குழாய் இணைப்பு, இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்து வீடு கட்டி தராங்க. அதனால் வந்து இப்போ இன்னுமே வந்து தேவைப்படுது மக்களுக்கு அப்படின்றதுனால மூணு கோடி வீடுகள் வந்து திட்ட கட்டுறதுக்காக வந்து ஒரு மீட்டிங் வந்து போட்டிருக்காங்க. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் மத்திய அமைச்சரவையில் இந்த மாதிரி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கூ கூடிய சீக்கிரமே அதற்கான அப்டேட்ஸுமே வந்து வரும். நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த திட்டத்தை பற்றி ஆல்ரெடியே இருக்குது இல்லையா, அந்த திட்டத்தை பற்றி தான் நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து அது ஒரு Central government ஸ்கீம் தான். ஆனால் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து மாநில அரசுமே அதில் வந்து ப பங்கு வகிக்குது. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து சேர்ந்து தான் இது ஒரு திட்டமாக வந்து இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான சதுர அடிகள் இரநூத்தறுபத்தொம்போது சதுர அடி வந்து தேவைப்படுது. மொத்த மதிப்பீடு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து மத்திய அரசும் மாநில அரசு வந்து நாற்பத்தெட்டாயிரமும் வந்து கொடுக்குது. அப்புறம் மாநில கூடுதல் நிதியாக ஒரு ஐம்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட உறுதியின் கீழ் பன்னிரெண்டாயிரம் மதிப்பிலான க கழிப்பறையும் வந்து கட்டித்தராங்க. அதே மாதிரி அந்த ம ஆட்களை தொண்ணூறு நாட்கள் வச்சு தான் வந்து இந்த வீடும் வந்து கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் இந்த நூறு வேலை நூறு நாள் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள அவங்க மூலமாக வந்து இந்த வீடு வந்து கட்டித்தராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதற்கு யார் யாரெல்லாம் தகுதியான பயனாளிகள் பார்த்திங்கன்னா வீடு இல்லாதவங்க, ஆத ஆதரவற்ற விதவைகள், அப்புறம் வந்து சட்டப்பூர்வமாக விடுவிக்கப்பட்ட கொத்தடிமைகள், அப்புறம் மலைவாழ் மக்கள், இவங்க எல்லாமே வந்து இதற்கு எலிஜிபிள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து சுத்தமாக வீடும் இல்லை நிலமும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களாகட்டும், அவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். கலைஞர் கனவு இல்லம், அப்புறம் வந்து இப்போ வந்து பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், ஓகேங்களா? ரெண்டுமே வந்து ஒன்று தான், அதாவது ஏமாத்துறாங்க, ரெண்டுமே வந்து வேறு வேறுன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி இது கவர்மெண்ட் சைட்லேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றது. ஆக்சுவலாக பிரதமர் மந்திரி வீடு கட்டும் திட்டம்ன்றது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் வழங்கும் திட்டமாகும். இதில் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ஒன்றிய அரசும் நாற்பத்தெட்டாயிரம் வந்து தமிழக அரசும் வந்து கொடுக்குது. இதை நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா. இப்போ கலைஞர் கனவு இல்லம் திட்டம்ன்றது வந்து ஒரு லட்சம் வீடு வந்து கட்ட போகிறாங்க இன்னும் ஒரு வருஷத்தில். அது வந்து மூணு புள்ளி அஞ்சு லட்சம் செலவில் வந்து கட்டுறாங்க. இது டோட்டலாகவே ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம், அது வந்து மூணு புள்ளி ஐம்பது லட்சம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லா நிதியும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசாலே வந்து வழங்கப்படுது, ஓகேவா. அப்புறம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் வந்து கான்கிரீட் கூரை கூரை அமைப்பதற்காக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கூடுதலாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தில் மொத்தம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து ஒரு பயனாளிக்கு வந்து கிடைக்குது, ஓகேவா, பிரதம மந்திரி வீடு திட்டத்தில். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து மொத்தம் டோட்டலாக எயிட் எட்டு லட்சம் வந்து வீடுகள் வந்து கட்ட போகிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பது முப்பதாம் ஆண்டுகளுக்குள்ளே குடிசை இல்லா தமிழ்நாடை வந்து உருவாக்கணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட ஸ்கீமு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி வீ வீடு திட்டம் ஸ்கீமில் பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு லட்சத்தில் தமிழ்நாடு அரசு எழுபது பர்சன்டேஜ் தொகையை வந்து கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசு வந்து முப்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் தருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயனாளிகளுக்கு சப்போஸ் வீடு கட்டுறதுக்கு நிலம் இல்லைன்னா நிலத்தையுமே வந்து கொடுத்து வீடு கட்டி தருவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்து பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இதில் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் வீ வீடு கட்டும் திட்டம், அதை பற்றி ஒரு மீட்டிங் நடந்துச்சு, அதுதான் வந்து கண்டென்ட்டு. ஆனால் வந்து இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லலாம், நீங்களுமே எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா உண்மை என்ன அப்படின்ட்டு. இதுதான் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. இதை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.